வணக்கம். இந்த திட்டமிடல் திட்டமிடல் அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம வடிவேல் கூட சொல்லியிருக்காரு, பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்ட்டு. ஆக திட்டமிடல் அப்படின்னு இத்தனை பேர் சொல்கிறாங்களே, அப்போ அது என்ன திட்டமிடல்? திட்டமிடல்னா அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கா? ஏன் இதை வந்து நிறைய பேர் எங்கே பார்த்தாலும் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருக்காங்க? திட்டமிடல் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு அந்த அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு நீங்கள் பெட்டுக்கு தூங்க போகிற வரைக்கும் என்ன செய்ய போகிறோம், என்ன வேலை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தயவு செஞ்சு நம்ம பிளான் பண்ணணுங்க. சின்ன விஷயங்க. இப்போ நீங்கள் காலையில் எந்திரிக்கிறீங்க, காலையில் எந்திரிச்சு நீங்கள் வந்து உட்காடுறீங்க. எந்திரிச்ச உடனே ப்ரஷ் கூட பண்ணல, ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் உட்காடுறீங்க சேரில். உதாரணத்துக்கு அந்த அன்னைக்கு உங்களுக்கு வந்து விடுமுறை நாள்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஸ்கூலுக்கு லீவு, இல்லை பேரண்ட்ஸாக இருந்தால் ஆஃபீஸ்க்கு லீவுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பெருசாக சரி இப்போ நான் தான் இன்றைக்கி லீவு தானே, என்ன நான் பெருசாக திட்டமிட்டு அந்த அன்னைக்கு நாளை செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. அந்த அன்னைக்கு உங்களுக்கு லீவு நாளாக இருந்தாலுமே கூட காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஓகே, நம்ம வந்து இப்போ எந்திரிக்கிறோம், ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு ஒரு 10 மணி ஆயிடுது அப்படின்னு வைங்க. சரி, 10 மணிக்கு மேலே நம்ம 10லேருந்து 12 மணி வரைக்கும் என்ன பண்ணுறோம்? எக்ஸாம்பிள் ஒரு 10 to 12 வந்து நம்ம டிவி பார்க்குறோன்னு வைங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? ஒரு 12 to 1 வந்து புக் படிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு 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 மணி நேரம் வந்து நம்ம லஞ்ச் சாப்பிட்றோம். சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம விளையாட போகிறோம்னு வைங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்கில் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறதோ, இல்லை நம்ம ரிலேட்டிவ்ஸை பார்க்க போகிறதோ, ஷாப்பிங் போகிறதோ, இந்த மாதிரி நிறைய நம்ம பிளான் பண்ணலாம். பட் அந்த காலையில் எந்திரிச்சிட்டு உங்களுக்கு அந்த நாள் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு வியூ உங்களோட மனசில் வேணும். இதுதான் வந்து நமக்கு இந்த வியூ, நம்ம மனசில் ஒரு வியூ வேணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து திட்டமிடல். நீங்கள் வந்து அந்த அன்னைக்கு சும்மா இருக்கிற நாள் தானே, லீவு நாள் தானே, இதுல எல்லாம் போய் என்னையா திட்டமிடல் பண்ண முடியும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. லீவு நாளாக இருந்தாலும் கூட நீங்கள் திட்டமிட்டு ஒரு வேலையை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்போ பரவாயில்லையே, இன்னைக்கு லீவு நாளாக இருந்தாலும் இந்த அன்னைக்கு நான் நிறைய வேலையை செஞ்சுருக்கிறேனே, இவ்வளோ பயனுள்ளதாக இந்த நாள் நான் வந்து மாற்றிருக்கேன் அப்படிங்கிற அந்த கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக வரும். இப்போ இதுவே மற்ற நாளாக இருந்துன்னு வைங்க, நீங்கள் மற்ற நாள் ஆஃபீஸ் போகிற நாளாக இருந்தாலோ இல்லை ஸ்கூல் போகிற நாளாக இருந்தாலோ, ஆஃபீஸ் போகிற நாளும் ஆஃபீஸ் போய் வேலை இருக்கும் இல்லையா? பட் நம்ம ஆஃபீஸ் போகிறோம், இன்றைக்கி போய் அங்கே போய் என்னென்ன வேலையை நம்ம முடிக்க போகிறோம், யார் யாரையெல்லாம் நம்ம மீட் பண்ண போகிறோம், ஈவினிங் வந்ததுக்கப்புறம் வீட்டில் என்ன வேலை, என்னென்ன வேலையை நம்மளோட பர்சனல் வேலையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்க போகிறோம், இந்த மாதிரியான திட்டமிடல் கண்டிப்பாக வேணுங்க. நீங்கள் வந்து நம்ம ஓவரால் பார்க்குறப்ப வந்து திட்டமிடல் அப்படிங்கிற அந்த டாபிக் வந்து ஒரு ஒரு பெரிய டாபிக். பெரும்பாலானவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நகைச்சுவையான விஷயமா தான் பார்க்கப்படுது. பட் நீங்கள் வந்து லீவ் நாளோ இல்லை அது ஸ்கூல் போகிற நாளோ இல்லை ஆஃபீஸ் போகிற நாளோ எந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறீங்களோ இல்லையோ, இன்னைக்கு நான் இந்த நாளில் என்னென்ன பண்ண போகிறேன், என்னென்ன பண்ணி முடிக்க போகிறேன், யார் யாரை வந்து நான் மீட் பண்ண போகிறேன், எனக்காக, ஆஃபீஸ்க்காக, குடும்பத்துக்காக, பசங்களுக்காக என்னென்ன வேலைகள் இன்னைக்கு எனக்காக காத்திருக்கு அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரியான ஒரு திங்கிங்கில் வந்து நீங்கள் யோசித்து பிளான் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக 100% உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் நைட்டு தூங்க போகிறப்போ நிச்சயமாக மனநிறைவு கிடைக்கும். முக்கியமாக இந்த மாதிரியான லீவ் நாளில் இந்த மாதிரி நீங்கள் திட்டமிட்டு செயல்படுறப்போ நிச்சயமாக பரவாயில்ல, லீவ் நாளாக இருந்தாலும் கூட நான் இவ்வளோ பயனுள்ளதாக நான் அதை மாற்றியிருக்கிறேன், சரியான திட்டமிடல் மூலமாக லீவ்னால இவ்வளோ பயனுள்ளதாக மாற்றிருக்கேன் அப்படிங்கிற அந்த நிம்மதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சரி நம்ம திட்டமிடல் திட்டமிடல் அப்படின்ட்டு பேசணும் இல்லையா, பெரியவங்க நம்ம மட்டும் ஃபாலோ பண்ண போதுமா? தயவு செஞ்சு இல்லைங்க. முக்கியமாக நமக்கு பார்க்க வேண்டியது நம்மளுடைய குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு இந்த திட்டமிடல் பிளானிங் அப்படின்னு என்னங்கிறது சொல்லி கொடுக்க வேண்டிய கடமை பெற்றோர்களாகிய நமக்கு கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து இதை வந்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து கொண்டு வர்றப்போ அவங்களோட வாழ்க்கையில் அந்த அன்னைக்கு நாள் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பிளான் பண்ண தெரிஞ்ச குழந்தைகளுக்கு நிச்சயம் வந்து அவங்களோட எதிர்காலத்துக்கு எது எது சரி, என்னென்னலாம் அவங்க எதிர்காலத்தில் அவங்க பண்ண விரும்புகிறாங்க, அதுக்குண்டான வேலைகள். இப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஒரு குழந்தை வந்து இப்போ 5வது படிக்கிறோம், ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அவன் வந்து ஒரு டாக்டராகவோ டாக்டர் ஃபீல்டில் ஒரு பெரிய ஆளாவோ வரணும் அப்படின்ட்டு நினச்சா இந்த மாதிரியான திட்டமிடல் பிளான் பண்ணுற விஷயத்தை நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளுக்கு வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா தான் அவன் என்ன ஆகணும்னு நினைக்கிறானோ அதுக்குண்டான வேலைகளை எல்லாம் அந்த வயசுலேருந்தே 5ஆம் வகுப்பு படிக்கிற வயசுலேருந்தே கண்டிப்பாக ஆரம்பிப்பான். ஸோ அப்போ அவனுக்கு வந்து 15 வருஷத்துக்கு அப்புறம் என்னவா ஆக விரும்புகிறானோ அதுக்குண்டான வேலையை வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடியே அவன் செய்ய ஆரம்பிச்சிருவான். இதுதான் திட்டமிடல். ஸோ நம்ம ஓவராலாக பார்க்குறப்போ வந்து திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன டாப்பிக்காக தெரியலாம், ஆனால் அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குங்க. மிக மிக முக்கியமாக குழந்தைகளுக்கு அவர்களுடைய பள்ளி பருவத்திலிருந்தே திட்டமிடல் அப்படின்னா என்ன, சரியான பிளானிங் அப்படின்னா என்ன சொல்லி கொடுத்து அவங்கள வளர்க்க வேண்டிய கடமை பெற்றோர்களாகிய நமக்கு நிச்சயம் இருக்கிறது. இந்த திட்டமிடல் பிளானிங் குழந்தைகள் வந்து சின்ன வயசுலேருந்தே சரியாக வந்து பிளான் பண்ணி ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன் நான், அவங்களோட எதிர்காலம் அவங்க நினச்சபடி அவங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பாக அதுவாக வர 100க்கு 100 வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஸோ திட்டமிடல் பிளானிங் பிளான் பண்ணி செய்வோம். தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். வணக்கம்.